ஹாய், இது நம்ம Madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ, மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
பயங்கர மரண மாசுல வெயிட்டிங்ல இருக்கோம். அவரை எப்படா ஸ்கிரீன்ல பார்ப்போம்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருக்கோம். அவரை ஒரு தடவை பார்த்தாலே போதும், 5 நிமிஷம் பார்த்தாலும் போதும், ஆயுசுக்கு அதை நாங்கள் மறக்கவே மாட்டோம்.
பாத்தீங்களா எந்த அளவுக்கு தெரிக்க விட்டுக்கிட்டு இருக்கோம்னு.
இதுல வந்து என்ன முக்கியம்னா h.vinoth இருக்காரு, அதனால மாசு தீரன் எப்படி மாசு ஆச்சோ அதை விட டபுள் மடங்கு நேர்கொண்ட பாசி படம் வந்து மாசு ஆகும்.
ஐயா, நான் ஹச்சி வினோத் காட்டி நாங்க தலைக்காண்டி வரேன். தலை வாழ்க, தலை வாழ்க, தலைக்காவடி சேர்ந்த கூட்டம்.
நாங்கள் தலையை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு வெறி கொண்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தலை இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் தலை இல்லை.
படமா நினைக்கல, ஒரு கோயில் திருவிழாவா தான் நினைக்கிறோம். கடவுள் தலை வந்து நான் கடவுளா நினைக்கல, ஒரு எங்க சாமி கொலை சாமியா நினைச்சு எல்லாரும் வந்து பார்த்துக்கிருக்கோம்.
சில பேர் அரசியல் வச்சு பண்ணலாம். நாங்கள் ஒன்லி அஜித்துக்கு மட்டும்தான் இங்கே இவ்வளோ பேர் கூட்டமே. வேற எதுக்காண்டியும் இல்லை, பணத்துக்காண்டியோ ஆடம்பரத்துக்கோ எதுக்குமே நாங்கள் வரல. சில பேர் அடுத்த மக்கள் இயக்கம், மக்கள் மன்றம் எதுவும் கிடையாது. எங்களோட நன்மைக்காண்டி மட்டும்தான் எங்க தலை மன்றத்தை கலைச்சாரு. எவனுக்குன்னு எவனும் கிடையாது. நீதான் ராஜா, நீதான் தலை, நீதான் தலை, நீதான் தலை அப்படின்னு ஒவ்வொரு ரசிகனும் ஒவ்வொரு தலை தான். அதுக்காண்டி எங்க தலை இவ்வளோ பெரிய மன்றத்தை கலைச்சார்.
அதாவது எப்பவுமே தலைப்படம் வந்து திருவிழா போல இருக்கும். மதுரை வந்து அதிரடி திருவிழான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதிரடியா இருக்கும். அதிரடி அடங்காத அஜித் குரூப்ஸ் அப்படின்னா அதுக்கு ரெண்டுக்குமே ஒரு ஈக்குவலண்டான ஒரு வேரியேஷன் இருக்கும். நீங்களே வெளியே பார்த்துருப்பீங்க, காலையில இருந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த படம் வந்து ஒரு அஜித் சாருடைய திருவிழா அப்படின்ற மாதிரி இருந்தாலும் முக்கியமா இந்த படம் வந்து பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய படம். இந்த படத்தை மதுரை அடங்காத அஜித் குரூப்ஸ் மதுரை சார்பாகவும் மற்ற ரசிகர் மன்றங்கள் சார்பாகவும் மதுரை தல ரசிகர் ஒட்டுமொத்த தல ரசிகர்கள் சார்பாகவும் நாங்கள் மதுரையின் மூலமா இந்த படத்தை பெண்களுக்கு சமர்ப்பிக்கிறோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அஜித் வந்து பாத்தீங்கன்னா சிறுத்தை சிவாவோட 4 படம் வரிசையா பண்ணிட்டாரு. ஸோ ஒரு சின்ன பிரேக் த்ரூக்கு அப்புறம் இந்த ஒரு படம் ஹெச் வினோதோட பண்ணியிருக்காரு. இந்த பிரேக் த்ரூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, பிரேக் த்ரூன்னு இதை நாங்க எதுவுமே பார்க்கல. அவர் வந்து இந்த படத்துல வந்து அவர் 10 நிமிஷம் தான் வராரு, 20 நிமிஷம் தான் வராரு, அரை மணி நேரம் தான் வராருன்ற மாதிரியான வதந்திகள்லாம் வந்துச்சு. அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்து ஒரு ஸ்னாப் வந்தா கூட அதை கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு. அது அகிலமே அதை பத்தி அது எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து அவர் அந்த படத்துல டீசர்லயே நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் அவர் கோட்டை போட்டு அப்படி நின்றாலே வந்து அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டே வந்து அவருக்கு சாதகமாக வரும். அதை தான் நாங்கள் பார்க்குறோம். அவர் பேசினாரு, ஜட்ஜ்மெண்ட் அது வெற்றி தான், வெற்றி தான். அவர் ஒரு வெற்றிக்கான ஒரு அடிக்கல் தான் ajith kumar பேரு.